ஏக்கா, நான் இப்போ வந்து ரப்பர் மரம் வச்சிருக்காக்கா. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டு ஆச்சாக்கா. ஒரு தொடர்ச்சி ஒரு மூன்று ஆண்டுன்னு பார்க்கும்போது நான் ஊடு பயிர் சாகுபடி செய்தேன். ஆனால் சில விவசாயிகள் சொல்கிறாங்க, இந்த ரப்பர் கடையில் வந்து ஒரு நாலு ஆண்டுக்கு அப்புறம் வந்து இந்த கொக்கோ சாகுபடி செய்யலான்னு சொல்கிறாங்க. ஏக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் யாராவது இருக்காங்களாக்கா?
தம்பி, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காரு. நீ சொன்ன பத்தி அந்த நாலு வருஷத்துக்கு மேல வந்து அந்த ரப்பருக்கு இடையில ஊடு பயிர் போடலான்னு. அவர் வந்து நீ சொன்ன மாதிரி தையா இருக்கும்போது போடலப்பா, பெரிய வளர்ந்த மரத்துக்கு இடையிலேயே அவர் ஒரு சவாலா அதை எடுத்துக்கிட்டு கோகோ சாகுபடி பண்ணிட்டு இருக்காரு. வளர்ந்த மரத்துல இருந்து கூட அவர் வந்து கோகோ கன்றுகள் வந்து நம்மளுடைய அரசு தான் கொடுத்துருக்காங்க. அங்கிருந்து வாங்கி அவர் வந்து பல வருஷம், அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல கொக்கோ வச்சிருக்காருப்பா. இன்னைக்கு அவருக்கு ரப்பர்ல இருந்தும் ஒரு வருமானம் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு உபரி வருமானமாட்டு கோகோல இருந்தும் அவர் ஒரு நல்ல வருமானத்தை பாக்குறாருப்பா. ஆரம்பத்துல வருமானம் குறைவா இருந்தாலும் இப்போ வர வர அவருக்கு வந்து வருமானம் அதிகரிச்சிட்டு இருக்குப்பா.
சரி அக்கா, யார் அந்த விவசாயின்னு சொல்லலையாக்கா?
தம்பி, அவர் யாருன்னா நாகர்கோவிலை சேர்ந்த பிராங்க்லின் சொல்லக்கூடியவருப்பா. அவரு தான் இந்த ரப்பருக்கு ஊடு பயிரா கோகோ சாகுபடி பண்ணி கோகோ சாகுபடியில முன் அனுபவம் உள்ளவராகவும் இருக்காருப்பா.
சரி அக்கா, இப்போ அவர்கிட்ட போய் தோட்டத்தை போய் ஒன்று பார்க்க முடியுமாக்கா?
கண்டிப்பா பார்க்கலாம் தம்பி. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. முதல்ல அவருடைய பேச்சை கேளு, அதுக்கப்புறம் ஒரு நாள் அவருடைய தோட்டத்தை போய் பார்க்கலாம், சரியா?
சரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் பிராங்க்லின். நான் நாகர்கோவில் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு மெயின் பிரதான தொழில் வந்து பொன்மனை கிராமத்தில் ஆறு ஏக்கர் ரப்பர் வச்சு நான் விவசாயம் பார்த்து வருகிறேன்.
அதாவது நீங்க இப்போ ரப்பர் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி ரப்பர் தானா இல்லைன்னா இதையும் தாண்டி நீங்க வேற விவசாயம் பண்ணிருக்கீங்க?
நெல் வச்சிருந்தோம், வாழை வச்சிருக்கேன், தென்னை மரம் வச்சிருந்தேன், ரப்பர் வச்சிருக்கோம். இப்போ ரப்பர் கண்ணில் கோகோவும் வச்சிருக்கேன்.
இப்போதைக்கு நீங்க ரப்பரும் ரப்பருக்கு ஊடு பயிர் வந்து நீங்க கோகோன்னு சொன்னீங்க. அந்த கோகோ வந்து எப்படி சாகுபடி பண்ணணும் அப்படிங்கிற, அதாவது ஊடு பயிர் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துச்சு?
ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இங்கே உள்ள அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஆள் என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. பண்ணி இப்படி ஒரு கொக்கோன்னு ஒன்று தென்னைக்கு இன்டர் கிராப்பாக வச்சிருக்காங்க, நீங்கள் வந்து ரப்பர் கட்டில் வச்சு பார்க்குறீங்களா, ட்ரை பண்ணுறீங்க. நான் சொன்னேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எனக்கு சப்சிடி கொடுத்தாங்க. அதை நடைக்கு சேப்ளிங் அதை தை கொடுத்தாங்க. அதை கொண்டு நட்டேன். நான் நட்டு முதல்ல ஒரு மூணு மாதம் கொஞ்சம் பராமரிப்பு கஷ்டமாக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது எந்த பிரச்சனையும் இல்லாத தன்னாப்பில் வளர்ந்து வந்துட்டு அன்னைக்கு அரசாங்கம் செய்த உதவினால்தான் நான் இவ்வளவு இந்த கொக்கோ எனக்கு கை கொடுத்தது.
இப்போ நீங்க சொன்னீங்க தென்னைக்கு ஊடு பயிரை தான் போட்டுட்டு இருந்தாங்க, ரப்பருக்கு ஊடு பயிரா நீங்க ட்ரை பண்றீங்களான்னு கேட்டாங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த ட்ரை பண்ணேன்னு சொன்னீங்களா, அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து உங்களுக்கு இதை பத்தி உள்ள அனுபவங்கள் இருக்காதுல்ல, அப்போ எப்படி நீங்க வந்து இதை வந்து ட்ரா பண்ணுனீங்க?
அரசாங்கம் எனக்கு ஒவ்வொரு வாரம் இந்த எனக்கு ஃபீல்டு வந்து பார்ப்பாங்க, பார்த்து எனக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. மெயினாக எனக்கு முயற்சியோட அரசாங்கத்துக்கு முயற்சி ரொம்ப இருந்து, குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் வேளாண்மை அதிகாரிகள் வாரத்து ஒரு கால குறைஞ்சபட்சம் பத்து நாளைக்கு ஒருக்கா என்ன இந்த விசிட் ஃபீல்டை விசிட் பண்ணுவாங்க. பண்ணி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கைட் பண்ணிட்டே இருந்தாங்க என்ன செய்யணும்னு. அப்படிதான் நான் ஒரு விவசாயி வளர்ந்தேனே தவிர நான் சொந்தமாக ஒன்றும் செய்யல.
இப்போ நீங்க இந்த ரப்பருக்கு கூட ஊடு பயிர் வந்து கொக்கோ போடும்போது சின்ன தையா இருக்கும்போது போட்டீங்களா, இல்லைன்னா கொஞ்சம் வளர்ந்த புறம் தான் போட்டீங்களா?
இல்லை இல்லை கொஞ்சம் ரப்பர் வளர்ந்த பிறகு தான் போட்டேன். ரப்பர் நட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆனப்புறம் நான் போட்டேன்.
அப்படி போட்டால் வந்து நிழல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க இது மரத்தை பொறுத்த அளவுல கொக்கோவுக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து வெயில்லாம் தேவையில்லையா எப்படி?
கொக்கோவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெயில் தேவை. ஆனால் ரப்பரை பொறுத்தளவில் எயிட்டி பர்சன்ட் ஷேடாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் ஈல்டு கம்மியாகும்னு அன்னைக்கே என்கிட்ட சொன்னாங்க. அது உண்மைதான். எனக்கு ப்ராக்டிகலாக பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலம் வரும் ரப்பருக்கு. அதை வந்து டிசம்பர் ஜனவரி மாதம் வந்து இலையெல்லாம் இல்லை, அப்போ நிறைய வெயில் கிடைக்கும் இந்த கொக்கோவுக்கு. அதுக்கு எஃபெக்ட் எப்போ தெரியும்னா மார்ச் ஏப்ரல் மேலே பார்த்தா பயங்கர ஈல்டாக இருக்கும். யூஸ்வலாக கொக்கோ வந்து செப்டம்பர் அக்டோபர்லாக்கும் ஈல்டு கூடுதல்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து ரப்பருக்கு உள்ள கிடக்கு வந்து இந்த ஏப்ரல் மே ஜூன் அந்த டைம்ல ஈல்டு கூடுதல். அப்போ நான் என்ன கணிச்சு வச்சிருக்கேன்னா அது வெயில் கூடுதல் கிடைக்கிறனால கூடுதல் ஈல்டு கிடைக்கும்.
இப்போ நீங்க ஆறு ஏக்கர்லயுமே நான் வந்து கொக்கோ தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க, ஊடு பயிராட்டு. அதை போடும்போது தையெல்லாம் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. ஆறு ஏக்கருக்கும் அவங்களே தந்தாங்களா, இல்லைன்னா நீங்க விலைக்கு வெளியில இருந்து வாங்குனீங்களா, எங்க இருந்து வாங்குனீங்க, எப்படி நட்டீங்க, அந்த சாகுபடி அனுபவத்தை பற்றி சொல்லுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அரசாங்கம் கொண்டு என்கிட்ட அவங்களே அவங்க வெஹிக்கிளில் கொண்டு என் தோட்டத்தில் இறக்கி தந்துட்டாங்க. நான் செய்து நட்டேன். இல்லாமல் நான் வந்து ஒரு தை கூட விலைக்கு வாங்கவே இல்லை. அதுக்கு இடுபொருள் தந்தாங்க, அதை நடைக்கு ரூபாயும் தந்தாங்க எனக்கு அன்னைக்கு.
அதாவது ஊக்குவிக்கிறதுக்காக.
அன்னைக்கு அரசாங்கம் தான் என்னை ஒரு கொக்கோ விவசாயத்தை மாற்றி விட்டதை நான் ஒன்றும் செய்யல.
இப்போ நீங்க வச்சு எத்தனை வருடங்கள் ஆகுதுன்னு சொன்னீங்க?
பதிமூணு வருஷம் ஆகுது.
பதிமூணு வருஷத்துல உங்களுக்கு வந்து ஈல்டு எப்படி இருந்து, முதல் வருஷத்துல எப்படி கிடைச்சது, அதை பற்றி சொல்லுங்க. அதாவது கொக்கோவை பொறுத்தளவுல நமக்கு அது வச்சு எவ்வளவு நாளைக்கு பிறகு நமக்கு ஈல்டு கிடைக்கும்?
பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க மூணு வருஷத்துல ஈல்டு வரணும். ஆனால் எனக்கு நாலாவது வருஷம் இந்த ஈல்டு வந்து முதல்ல எல்லாம் எனக்கு வந்து ஐம்பது கிலோ பத்து கிலோ இப்படி தான் கிடச்சிட்டு இருந்து. ஆனால் இப்போ எனக்கு வந்து வருஷத்துக்கு ஏறத்தாழ ஒரு ஒரு டன் எனக்கு கிடைக்கும்.
ம்
அதாவது நான் சொல்ல விற்க மாதிரி உள்ள இது அந்த என்ன சொல்றது அந்த சீடு சீடு வந்து காஞ்ச சீடு வந்து ஒரு டன் எனக்கு ஏறக்குறைய கிடைக்கும். அல்ல அது ஒரு ரப்பருக்கு கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல ஒரு ஈல்டு தான்.
ப்ராஃபிட். ஆ இப்போ நீங்க சொன்னீங்க ஆறு ஏக்கர் போட்டிருக்கேன், ஒரு டன் கிட்ட இப்போதைக்கு எனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த ஒரு டன்ங்கிறது உங்களுக்கு வந்து சாதாரணமா இது கம்மியா இல்லைன்னா இது வந்து நல்ல ஒரு ஈல்டு தானே எப்படி?
தென்னைக்கு ஊடு பயிராக போட்டிருந்தா இதை விட கூடுதல் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு வெயில் ரப்பருக்கு உள்ளு கிடக்க கொக்கோ வெயில் கிடைக்காது, கம் கண்டிப்பாக கம்மியாகும்.
அதனாலே கொஞ்சம் ஈல்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தென்னையில போட்டோம்னா தென்னையில உள்ள அந்த இலைக்கு இடையில வரக்கூடிய அந்த வெயில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக ரப்பர் தோட்டம் போய் பார்த்தா அவங்களுக்கு ஃபுல்லாக நல்லா இருக்கும், சோளம் மாதிரியே இருக்கும்.
ஆமா, ஃபுல்லா ஃபுல்லா அப்படியே சோள மாதிரி இப்படி. ம்.
அதனால இது வெயில் கிடைக்காதனால இதுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக தான் நான் என்னோட கணிப்பு.
ஆனாலும் நீங்க விடலை, பதிமூணு வருஷமா போட்டுட்டே இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதனால வந்து ரப்பருக்கு ஏதாவது பாதிப்புகள் அந்த மாதிரி வருமா?
பாதிப்பு நான் நினைக்கவில்லை. இந்த கொக்கோக்கு லீஃப் வந்து ரொம்ப நியூட்ரிஷன் உள்ளன்னு இங்கே அக்ரி ஆஃபீஸர்லாம் சொன்னாங்க. அது உண்மைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இந்த ரப்பருக்கு இந்த தோட்டத்தில் வந்து உரம் போடுது அப்படின்னு நிறுத்திட்டேன் இப்போ சுத்தமாக. இந்த ஆமாம், இல்லைன்னா ஒரு நீங்கள் ஒவ்வொரு கொக்கோ மரத்தை பார்த்தா ஒரு அடி ஒன்றரை அடி உயரத்துக்கு கரிஞ்ச சரு அப்படி கடந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த இதுல உள்ள இலைச்சருகுகளே போட்டுருவீங்க,
அந்த இதே எனக்கு போதும்னு நினைக்கிறேன்.
அதே இந்த ரப்பருக்கு போட்டுருவீங்க உரமாட்டு.
கண்டிப்பாக போட வேண்டாம், அது ரப்பருக்கு கிட்ட தான் நிற்கும், அதே எடுத்துக்கிடும்,
மழையெல்லாம் பெய்யும்போது அது தன்னால் தண்ணி கூடலே சேர்ந்து அப்படி வந்துடும்.
தன்னாப்பிலே போயிடும். ஆமாம்,
அதனால நீங்கள் வந்து அதை அந்த அளவுக்கு ரொம்ப கேர் கொடுக்கணும்னு இல்லை ரப்பருக்கு.
இல்லை ஒன்று ஒரு இதுவும் இல்லை. கொக்கோ மெயின்டைன் பண்ணால் அதுலேருந்து சைடில் இருந்து கொஞ்சம் பிரான்ச் வளர்ந்துடும், அதை நம்ம வந்து கட் பண்ணி விடணும், அவ்வளவுதான். இல்லை ரொம்ப ஹைட்டாக போயிட்டா ஹார்வெஸ்டிங் ரொம்ப கஷ்டம் ஆயிரும், நீங்கள் பறிக்கவே முடியாதுன்னு ஆயிரும்.
அதனால அந்த ஒரு மட்டத்துக்கு மேலே நீ வளர விடுறது இல்லை.
ஆமாம், அதான் அவங்க கொடுத்த அட்வைஸ், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் கொடுத்த அட்வைஸ், ரொம்ப வளர விட்டுறாதீங்க. இல்லை அது வளர்ந்துருந்துன்னா நான் ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது, ஒவ்வொரு மரத்துலையும் ஏற வேண்டியிருக்கும், இது தரையிலே பறிச்சுட்டு போயிடும்.
உங்க நீங்கள் உங்க கை வச்சு எட்டி பறிக்கக்கூடிய அளவு தான் இருக்கு.
ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு தோட்டம் வாங்கி வச்சிருக்கேன், அதை வச்சு ஈஸியாக பறிச்சு
மூணு வருஷத்துல பலன் கொடுக்கும். ஆனா நான் வந்து ரப்பருக்கு ஊடுபயிரா போட்டதுனால கூட ஒரு ஒன் இயர் கூட ஆயிருக்குன்னு சொன்னீங்க.
ஒன் இயர்
இப்போ அதை வந்து நட்டு அதை எப்படி பராமரிச்சீங்க, அதை பற்றி சொல்லுங்க. அந்த தை வைக்கும்போது ஒண்ணு உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இருக்காது. அது எப்படி வச்சு, அதாவது கவர்மெண்ட்ல தந்த எல்லா தையுமே உங்களுக்கு வந்து நல்லா வளர்ந்து ஒரு காய்ப்பு பருவத்துக்கு வந்துட்டு எப்படி
எல்லாமே வந்துட்டு நான் நடும்போது நினச்சேன்னா ஆனி ஆடி மாதம் அந்த மழை தொடங்க முன்னாடி நட்டேன். அதனால ரொம்ப தண்ணி கோர வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்து அது தன்னாப்புல அந்த இயற்கையிலேயே அது அப்படியே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிஞ்சோடனே அதில் ஒரு வண்டு வந்து விழும். அப்போ அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அந்த மானோக்ரோட்டோபிளாஸ்னு தெளிக்க சொன்னாங்க. அதை தெளித்தேன், அது தன்னாப்புலேயே வந்துட்டு வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் மற்றபடி இதுல பூச்சி தாக்குதல் ஒண்ணுமே இருக்காது.
ஒரு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு சின்ன ஸ்டேஜில் இருந்தே தவிர இப்போ அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
முதல்ல வளரக்கூடிய அந்த பருவத்துல கொஞ்சம் இருந்துச்சு.
அவ்வளவுதான். ஒரு மூணு வருஷத்துக்கு இருந்துன்னு வைங்களேன், நான் ஒரு மூணு தடவை அடிச்சிருப்பேன் மானோக்ரோட்டோ, அதோட முடிஞ்சு.
அதுக்கப்புறம் இது வரைக்கும் நீங்க
இதுவரை நான் தொடுதே பெஸ்ட்டு தொடுதே கிடையாது, உரம் போடுவதும் கிடையாது.
அதில் இருக்கக்கூடிய கழிவுகளே ரெண்டுத்துக்குமே வந்துடும்.
எஸ், ஆமாம்,
ரப்பருக்கும் கிடைச்சிரும், அதே மாதிரி உங்களுக்கு கோகோக்கும் கிடைச்சிரும்.
கிடச்சிரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க உரம் வந்து நான் அந்த அளவுக்கு நான் போடுறது இல்லைன்னு. ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன உரம் போட்டு இதை கொஞ்சம் வளர்த்து எடுத்தீங்க?
என்பிகே மிக்சர் போட்டேன், வேறு போடல.
வேற எதுவும் போடலை.
அந்த உரம் யார் கொடுத்தாங்கன்னா அரசாங்கம் கொஞ்சம் சப்ளை பண்ணுச்சு, அதை போட்டேன். அதை ரெண்டு மூணு தடவை போட்டேன், அவ்வளோதான்.
இந்த நாலு வருஷத்துல நீங்கள் பலன் எடுக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எவ்வளவு ஈல்டு இருந்துச்சு முதல்ல எல்லாம்?
முதல்ல நான் பறிக்கும் பத்து கிலோ தான் கிடச்சி. இப்போ அடுத்த கொஞ்சம் இருபது கிலோ வச்சு, நாற்பது கிலோ வச்சு, நூறு கிலோ வச்சு, அப்படி ஒவ்வொரு காலம் பறிக்குமான்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து எனக்கு ஏறத்தாழ ஒரு டன் கிடைக்கும்.
ஒரு டன்னுங்கும் போது நமக்கு வந்து விலை வாய்ப்புகள், சந்தை வாய்ப்புகள்லாம் எப்படி இருந்துச்சு?
தனியார் கம்பெனி வந்து அவங்க வந்து வாங்குவாங்க, மாதத்து ஒருக்கா வாங்குவாங்க. அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க, அதில் விலை விவரம் என்னைக்கு வாங்கணும்னு தெரியும் சொல்லுவாங்க, எங்கே வச்சுன்னு நான் கொண்டு கொடுத்துருவேன், அவ்வளோதான். அடுத்த நாள் கேஷ் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும். அதனால இந்த இடைத்தரகர்கள் அந்த பிரச்சனையே இருக்காதுங்க.
டைரக்ட் மார்க்கெட்டிங் தான்.
டைரக்டாக மார்க்கெட்டிங்.
ஒரு கிலோ வந்து நமக்கு அந்த கோகோ வந்து எவ்வளவு அமௌண்ட்டுக்கு நமக்கு விற்பனை ஆகும்?
போன வருஷம் இதே நேரத்தில் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்றுருந்து ஒரு கிலோ.
ஒரு கிலோ. ம்
ஏன் விற்றுருன்னா ஐவரி கோஸ்டில் வந்து கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் இதில் வந்து கொஞ்சம் மைனிங்னால வந்து நிறைய கொக்கோ பிளான்டேஷன் அழிச்சு போட்டாங்க. இனி ஒன்று அந்த குளோபல் வார்மிங்னாலே அங்கே நிறைய ப்ரொடக்ஷன் குறைனால இங்கே வந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் போச்சு. போன மாதம் நான் கொடுத்தது நானூறுரூவா கொடுத்தேன்.
மூணுக்கு ஒரு பங்கு குறைஞ்சிட்டு.
மூணு கொண்டு தான் ஆச்சு. இது விவசாய பொருள் இப்படி தான் இருக்கும்.
அதாவது ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும்.
ஆ, கண்டிப்பாக இருக்கும்,
ஆமாம், நமக்கு ஏறும்போது ஒரு விலை கூடுதல் கிடைக்கும். சில சமயங்கள் அது இறங்கும் போதும் அந்த விலை வந்து கம்மியாக இருந்தாலும் நம்ம அதையும் ஏற்றுக்கிட வேண்டியதான்.
ஏற்றுக்கிடணும். விவசாயத்தில் உள்ள சேலஞ்சே இதுதானே, எல்லாமே அப்படிதான், எல்லா விஷயம்
எல்லாமே அப்படிதான், எல்லா விவசாயமும் அப்படிதான். முதல்ல ஒரு ஆயிரத்தி சம்திங் ரூபா கிடைச்சிருந்து, அப்புறம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிடைச்சிது. ஏற்ற இறக்கத்தினால உங்களுக்கு வந்து அது மனசு பாதிக்கலையே, அப்போ நமக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிது, இப்போ நமக்கு வந்து கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சா உங்களுக்கு?
ஃபீல் மனுஷன் எல்லாம் இருக்க தான் செய்யும்.
ம்
ஆனால் இதெல்லாம் எனக்கு அனுபவத்தில் பார்த்தோம் இப்படி தான் இருக்கும். விவசாயம் இப்படி தான் இருக்கும். எந்த விவசாயத்தில் எப்படி நமக்கு ஒரு ஸ்டேபிள் இன்கம் கிடைக்கும், கிடைக்கவே செய்யாது. எனக்கும் அப்படியே ஒரு நாள் கூடுதல் குறைஞ்சி லைஃப் மாதிரி தான்.
பிஸ்னஸ்னாலே அப்படிதான்.
பிஸ்னஸ் இதோட கஷ்டம், டென்ஷன் இல்லை. இது ஒரு டென்ஷன் இருக்காது. விவசாயி என்னைக்கா ஹார்ட் அட்டாக்ல ஒவ்வொருத்தனும் இருக்க மாட்டான்.
காலையில போய் பச்சையை பார்த்தாலே மனசு வந்து சந்தோஷமாயிரும்.
எஸ், ஆமாம். நான் வந்து ஜிம்முக்கு எல்லாம் போகிறது கிடையாது.
எனக்கு ஃபீல்டில் நான் போய் வேலை செய்வேன். நான் இதுக்கு இந்த கொக்கோ பறிக்க நான் லேபர்லாம் வைக்க நானே பறிச்சுக்கிடுவேன்.
அந்த ஆறு ஏக்கர்ல நீங்களே பறிச்சிருவீங்க.
ஆமாம்மா.
ஒவ்வொரு நாளும் அப்படி மாத்தி மாத்தி பறிச்சிருவீங்க.
ஆ ஆல்டர்னேட்டிவ்ல திங்கள் போவேன், புதன் போவேன், நான் போவேன். எனக்கு தோணும் போது போவேன். எனக்கு பாஸ் யாரும் கிடையாது.
ஆ.
என்கிட்ட யாரும் ஏன் இத்தனை மணிக்கு வந்தால் இங்கே யாருங்க, நான் போவேன். எனக்கு இஷ்டத்துக்கு போய் நானே பறிப்பேன், நானே கொண்டு வருவேன், நானே காயப்படுவேன், அவ்வளோதான்.
சரி. இப்போ அந்த கொக்கோ வந்து ஒரு பழம் மாதிரி இருக்கும். ஒரு எல்லோ கலர் நல்லா பழுத்த பிறகு ஒரு எல்லோ கலர் பழமா இருக்கும். அதை அந்த பழத்தை கூட சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து அந்த கொக்கோவாட்ட அதை மாற்றி எடுக்கிறீங்க? அந்த கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகாம அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குல்ல, அதை எப்படி பண்றீங்க?
கொக்கோ வந்து பப்பாளி பழம் மாதிரி அந்த கலரில் ஒரு எல்லோ கலரில் இருக்கும். சிலது வந்து ரெட் கலர்லையும் இருக்கும். அதை வந்து கொக்கோயை ஹார்வெஸ்ட் பண்ணணும். ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ஒரே ஒரு பிரச்சனை உண்டாங்க, என்னென்னா அதாவது வீவர் சாண்டு மீறுன்னு சொல்லுவாங்க தமிழில், அது நிறைய இருக்கும்.
ம். ம்.
மாவு பூச்சி அதில் இருக்கும், அதனால அது இருக்கும். மாவு பூச்சி வந்து ஈஸியாக நான் எரடிகேட்னா பண்ணிடலாம். ஏன் நான் பண்ணவே இல்லை பண்ணவே இல்லை காரணம் என்னென்னா, மாவு பூச்சி இருந்தால் தான் இந்த மீறு வரும். இந்த மீறு இருந்தால் தான் குரங்குகிட்ட இருந்து இந்த கொக்கோயை காப்பாற்ற முடியும்.
ஓ! ஓ! அது வந்து கடிக்கும்னு சொல்லிட்டு வராது. ஆ.
இதுக்கு அடிக்கணும், அது வராது. இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அது ஒரு பிரச்சனை எனக்கு.
கிளவுஸ் எல்லாம் போட்டுட்டு தான் பண்ணுவீங்களா?
நான் க்ளவுஸ் போடல, பறிச்சு போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிஞ்சு இந்த மீரெல்லாம் ஓடிடும், வெயிலில் கிடந்து அப்படியே ஓடிடும்.
ஆஹா.
நான் வெயில தூக்கி போட்டு வந்துடுவேன். பிறகு அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை வெட்டி ரெண்டா உடச்சி உள்ளுக்குள்ள சீடை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணும். அது ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும் அந்த சீடுக்கு மேலே. அதை வந்து ஒரு உடன் பாக்ஸ் வச்சிருக்கேன். அந்த உடன் பாக்ஸில் போட்டு ஒரு அஞ்சு நாள் வச்சிருப்பேன். ரெண்டாவது நாள் அதை கொஞ்சம் கிண்டி கொடுப்பேன். மூணாவது நாள் அது கிண்டி கொடுக்க அந்த பால் வெட்டுக்காரன் சொல்லிட்டு வருவேன், டேய் அதை ஒன்று கிண்டி வச்சிருக்கேன், அவன் கிண்டி வச்சிருவான்.
ம்.
அஞ்சாவது நாள் அப்புறம் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும். எந்த மாதிரி ஸ்மெல்னா லிக்கருக்கு ஸ்மெல் அடிக்கும். அது அந்த ஃபெர்மெண்ட் ஆகுற டைம்.
ம், ம்.
அப்போ அங்கே கொண்டு வந்து வைக்க முடியாது, வீட்டுக்கிட்ட கொண்டு வர முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு பிறகு நான் இதை நாகர்கோவில் கொண்டு வருவேன். கொண்டு வந்து இங்கே ஒரு சன்னில் ட்ரை பண்ணுவேன். சன்னில் ட்ரை அஞ்சு நாள் ட்ரை ஆகிட்டுனா சாக்கில் கட்டி வச்சிருவேன். பிறகு வெயிட் பண்ணுவேன், எப்போ எப்போ கால் வருது வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருப்பேன், எண்ணெய் வாங்குவாங்கன்னு கொண்டு கொடுத்துருவேன்.
அது சிலவங்க வந்து சொல்லுவாங்க, அது வந்து ஹீட் வாட்டர்ல ஏதோ போட்டு அந்த ப்ராசஸிங் ஏதோ பண்ணணும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் சொல்ல பெப்பர் நல்ல மிளகு செய்வாங்க. இதுக்கு அப்படி ஒன்று செய்வாங்க. ஆக்சுவலி இதை வாஷ் பண்ணவே கூடாது, அப்படியே எடுத்து நீங்கள் போட்டுற வேண்டியது.
இப்போ நீங்க சொன்னீங்க, நான் அது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது வந்து கழுவ கூட கூடாதுன்னு சொன்னீங்க. அது ஏன்?
கழுவக்கூடாதுன்னு சொன்னது அந்த என்கிட்ட வாங்குறாங்கல்ல அவங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ரெண்டு தடவைக்கு முன்னாடி கொஞ்சம் மழையில் நனைஞ்சு போச்சு. அதை அவங்க கையில் எடுத்த உடனே சொன்னாங்க, சார் வாஷ் பண்ணீங்களான்னு.
ம்.
இல்லைன்னு சொன்னேன். அப்போ தான் சொன்னாங்க, வாஷ் பண்ணவே செய்யாதீங்க, அந்த க்ரீமி சப்ஸ்டன்ஸ் அதில் வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ காய போடும்போது அதுவும் அதிலே இருக்குமா?
அதிலே இருக்கும் அந்த ஃபெர்மெண்ட் பண்ண வைக்கும் இல்லை அந்த மரப்பெட்டியில், அதில் இருந்து ஒரு மாதிரி ஜூஸ் மாதிரி வந்து வெளியே போயிட்டே இருக்கும்.
நீங்க இப்போ உடைச்சி அப்படியே காய போட்டா போதும் டைரக்டா? ஆமா. ஆ.
சரி, நான் அந்த பெட்டி நிறைய ஒரு அஞ்சு லிட்டர் ஜூஸ் எல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு பிறகு ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும், கையில் தொட்டால் ஒட்டிட்டு இருக்கும்.
ம்.
அதை கொண்டு காயப்படும். நீங்கள் அந்த ஃபெர்மெண்ட் பண்ணி அஞ்சு நாள் கழிஞ்ச உடனே அதுக்கு கலர் வந்து ப்ரௌன் கலரில் ஆயிரும். காஞ்சிட்டுனா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்டிக்கினஸ் ஒன்றுமே இருக்காது, புளியங்கொட்டை மாதிரி ஆயிரும்.
அப்புறம் நீங்க அதை அப்படியே கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ம்.
ஒரு சாக்கில் அடைச்சி கட்டி போட்டுருவேன், அவ்வளோதான்.
இப்படிதான் ஒவ்வொரு நாளும் கலெக்ட் பண்றதை இப்படி காய வச்சு காய வச்சு அப்புறம் எடுப்பீங்க.
ஆமாம், அங்கே டேட் எழுதி போட்டே வருவேன், அன்னைக்கு எதை ஃபர்மெண்ட் வச்சுட்ருக்கேன். அங்கே கொண்டு வந்து அந்த டைம் கரெக்டாக கேல்குலேட் பண்ணி வச்சுக்கணும். நான் மாதத்துக்கு ஒருக்கா அங்கே பர்ச்சேஸ் பண்ண வருவாங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
எவ்வளோ நாளைக்கு ஒருக்க சேல்ஸ் பண்ணுவீங்க? எப்பவுமே உங்களுக்கு வந்து அந்த கோகோவில் வந்து காய் இருந்துகிட்டே இருக்கும்,
ஆமாம், அந்த அமௌண்ட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நல்ல ஈல்டு இருக்குது. இனி ரெண்டு மூணு மாதம் கழிஞ்சு பார்த்தா குறைஞ்சிரும்.
அமௌண்ட் லெஸ் ஆயிரும்.
ஏன்னா ரீசன்னா ரப்பரில் எல்லாம் இலை வந்து உழுகு சன் கிடைக்காது. அதனால நான் நினைக்கிறேன்.
ஆனால் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறத நீங்கள் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ எது வந்து கழுவக்கூடாதுன்னு சொன்னாங்க?
சீடை கலெக்ட் ரெண்டாக உடைக்கிறேன் இல்லை, உடைச்ச பிறகு தண்ணியில் கழுவணும் கூடாது. அதை அப்படியே ஃபர்மெண்ட் பண்ண வச்சிடணும். அந்த உடன் பாக்ஸில் போட்டு வச்சிடணும், அவ்வளோ.
ம்.
அதை கழுவி போடக்கூடாது, அப்படியே போட்டுருவோம்.
நீங்கள் கழுவாம தான் அப்படியே போடுறீங்களா?
கழுவுனா அது குவாலிட்டி குறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க.
அப்படி போடும்போது அது வந்து அஞ்சு நாள் ஆகும்போது அதனுடைய கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிருமா?
ஆமாம், சேஞ்ச் ஆயிரும்.
அதுக்கு முன்னாடி என்ன கலரில் இருக்கும் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது?
ஒயிட் கலரில் இருக்கும். ஆமாம், பாஞ்சி பழம் உடைச்சா இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். அப்புறம் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் ஆகும். அஞ்சு நாள் கழிஞ்சு பார்க்கும்போது ப்ரௌன் கலர் ஆயிரும். அந்த ஃபெர்மெண்ட் ஆயிட்டுனா அதை எடுத்து காய போட்டுருவேன்.
எனக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து தந்தாங்க, எனக்கு வந்து சப்சிடியோடய தான் எனக்கு தந்தாங்க, நான் வந்து இதை பண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா சக்ஸஸாக தான் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் காலகட்டத்தில் வந்து இதே மாதிரி நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்தாங்களா? எல்லாரும் இன்னைக்கும் அந்த கோகோவை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லை நீங்கள் தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்களா?
நிறைய பேர் கொடுத்தாங்க, ஒன்று ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா இதுல என்ன லேபர் பிரச்சனை வரும். சொந்த முயற்சியில் பண்ணவங்க ஜெயித்துருவாங்க, லேபர் நம்பி இருக்கவங்க கஷ்டம். இது
லேபரை நம்பக்கூடாது, நம்மளே போய் நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆ நம்மளே சொந்த உழைப்பா இருந்தா இது எதையும் செய்துட்டு போயிடலாம், இல்லாட்டா விவசாயம் பண்ண முடியாது.
ம். ஏன்னா அந்த லேபருக்கு ஒரு நாளைக்கே கூலி வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லை, டபுள் மடங்கு கூலி கொடுத்தாகணும் அவங்களுக்கு.
இந்த எறும்பெல்லாம் இருக்கனால என்கிட்ட நான் லேபர் கடைசி கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க பறிக்கை.
ஓ, ஒரு நாளைக்கு.
ஆமாம், நான் என்ன வேண்டாம், நானே பறிச்சுக்கிட்டேன் நானே பறிச்சுக்கிட்டேன்,
உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்காது? ஏன்னா நீங்கள் ஒரு நாள் விட்டு உங்கள் சௌரியம் போல் போய் பறிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லோ கலரில் பழுத்து வரும்னு சொன்னீங்க, அதுதான் அதுக்கு வந்து முட்டியாச்சுன்னு அது வந்து ஒரு ஃபார்முக்கு வந்துட்டுங்கிறது அதான் அடையாளமா?
ஆமாம் ஆமாம், அதான் அடையாளம். விளையாதது வந்து பச்சை கலரில் வரும், விளைஞ்சிட்டுனா எல்லோ கலரில் வந்துடும். சில மரம் ரெட் கலரில் வரும். அது அந்த கலர் சேஞ்சே நமக்கு தெரிஞ்சு அதை பறிச்சிடணும்.
இப்போ ஒரு மாதம்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து குறைஞ்ச அளவுக்கு ஒரு மாதத்துக்கு நீ வந்து நீங்கள் எவ்வளவு விற்பனைக்கு அனுப்புவீங்க?
நான் இப்போ இருக்க என்கிட்ட நூற்றி இருபது கிலோ இருக்குது, அதை நான் அனுப்புவேன். ஏன்னா இப்போ கூடுதல், அடுத்த ஒரு எண்பது கிலோ இருக்குமா இருக்கும்,
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த டைமில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சில சமயங்களில்.
கம்மியாகும் சில சமயம்.
ஆனால் வந்து ஒரு தடவை நம்ம வச்சா நமக்கு வந்து மாதந்தோறும் இது பலன் எடுக்கலாமா?
கண்டிப்பாக வந்துட்டே இருக்கும்.
நிறைய விவசாயிகள் வந்து ஆனால் இது ரெண்டாவது திருப்பி கண்டினியூ பண்ணலை.
ஆ அது உலகத்தில் வந்து ஐவரி கோஸ்ட்டும் கானாவும் சேர்ந்தான் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொக்கோயை உண்டாக்குறாங்க. இந்தியாவில் வந்து ஆந்திராயும் கேரளாவும் சேர்ந்து எயிட்டி பர்சன்ட் கொக்கோ உண்டாங்க. தமிழ்நாடு வந்து இப்போ எங்கே இருக்குன்னு நம்ம தான் முடிவு பண்ணோம். நிறைய ஸ்பேஸ் இருக்குது கொக்கோவுக்கு.
இந்த ஏரியாவில் தென்னை ரப்பர்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை வந்து பாதி பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து அப்படியே பராமரித்தாலும் அந்த இடத்துல வந்து ஊடு பயிர் அவங்க யாரும் வைக்கிறது இல்லை, அப்படிதானே?
ஆ அதை விவசாயிகள்லாம் அதை செய்தாச்சுன்னா ஒரு தேங்காய் எண்ணெய்க்கு நாற்பது ரூபா இருக்குமா, ரெண்டு கொக்கோ விற்றா உங்களுக்கு நாற்பது ரூபா கிடைக்கும்.
அப்போ அதில் இருக்கக்கூடிய அதே ஈக்குவல் அமௌண்ட்டும் நமக்கு வந்து கொக்கோ ஊடு பயிர்லையும் கிடைக்குது.
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதோட கூட தான் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம், இது இவங்க சொந்தமாக வேலை செய்து எடுத்துக்கிடணும். நீங்கள் சம்பளத்துக்கு ஆள் வச்சாஞ்சுதான்
இப்போ உங்களுக்கு சொன்னீங்க அந்த காலத்தில் வந்து எனக்கு கவர்மெண்ட் வந்து தந்தாங்கன்னு. இப்போ ஒருத்தர் கொக்கோ பண்ணணும்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த சீடு இப்போ தை அது வந்து எங்கே வாங்கணும் அவங்க? அதுக்குன்னு சில வெளி இடங்கள் இருக்கா, இல்லைன்னா நம்ம கவர்மெண்ட்ல இதை கொடுக்குறாங்களா எப்படி?
இப்போ கவர்மெண்ட்ல ஒன்றும் கொடுக்குறப்பல இல்லை.
பொள்ளாச்சியில் இது தை கிடைக்குது, இல்லாட்டா கேரளாவில் கிடைக்குது, வாங்கணும்.
அங்கே போய் நம்ம வாங்கணும். ஒரு சமயத்தில் இதை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அரசு வந்து பல முயற்சிகளை எடுத்துட்டு இருந்திருக்கு.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே வேண்டாம், என்ன மாதிரி விவசாயத்தை போய் நீங்கள் கொஞ்சம் வித்தை நல்ல பழத்தில் வித்தை வாங்கி போட்டுற வேண்டியதானே, அவ்வளவுதான்.
நம்மளே பதியம் போட்டுடலாம், போட்டு நம்ம எடுத்துடலாம்,
ஆமாம், ஒரு சின்ன பேக்கில் கவரில் அடைச்சி வச்சுட்டா ஒரு மூணு மாதத்தில் செடி ஆகிட்டு போகுது, பண்ணலாம்.
அப்படி கூட பண்ணலாம். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி உழைக்கிறதுக்கு நமக்கு முடியும், என்னால் விவசாயம் பண்ண முடியும், நல்ல லாபம் நம்ம சம்பாதிக்கணும்னா ஓன் முயற்சி நம்ம தன்னால் எடுத்தாதான் நமக்கு வந்து விவசாயம் சக்ஸஸ்ன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நிச்சயமாட்டு. அல்லாமல் பழைய இது மாதிரி நம்ம ஆளுகளை வச்சு வேலையை வாங்கிக்கலாம் அப்படின்னா முடியாது. ஒரு நாடு வளரும் போது லேபர் ஷார்ட்டேஜ் வந்துகிட்டே இருக்கும். எந்த நாடுனாலும் சரி தான், நம்ம நாடு வளர்ந்துட்டு இருக்கு, லேபர் ஷார்ட்டேஜ் வரதான் செய்யும். சொந்தமாக நம்ம என்ன செய்யுமோ அதான் செய்ய முடியும்.
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் வந்துட்டு, அந்த புது புது தொழில்நுட்பங்கள் வந்துட்டு, அதாவது லேபர் பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக வேண்டி நமக்கு வந்து மிஷினரிஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு, அப்போ நம்ம அந்த இதை நாடும் போது நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இந்த லேபர்ஸ் இதை வந்து நம்ம சமாளிக்கலாம், அப்படிதானே?
கண்டிப்பாக சமாளிக்கலாம். அதான் நான் சொன்னேன், நான் பறிக்கிறதுக்கு இங்கே வந்து மற்ற சாதா கம்புல எல்லாம் கட்டி நான் வந்து ஒன்று வாங்கி வச்சிருவேன். அதை பறிச்சு கீழே போட்டு அந்த தோட்டையில ஒரு வாள் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த டிப்பில் ஒரு ஊசி மாதிரி, அதை வச்சு ஒரு குத்து குத்துனா அந்த எறும்புல இருந்து நான் எடுத்து வெயிலில் போட்டுக்கிடலாம்.
ஆ ஓ, கையில இருந்து தூக்கி அதை கீழே போடணும்னு அவசியம் இல்லை.
கையில் எறும்பு கடிக்காது அவசியம். அந்த அந்த தோட்டையை வச்சு நான் குத்தி வெயிலில் போட்டுருவேன். அப்போ அது வந்து எறும்பு இல்லாமல் ஆயிரும்.
ம். இப்போ நிறைய பேர் அந்த பழத்தையும் சாப்பிடலாம்னு சொன்னாங்க. அது அந்த பழத்தை வேற எதுக்காவது யூஸ் பண்றாங்களா எப்படி?
நிறைய சின்ன பசங்க என் தோட்டத்துலேருந்து சாப்பிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சாப்பிட்டு இருப்பாங்க. எனக்கு அது பிடிக்காது,
ஏதோ லைட் லைட்டாக ஒரு புளிப்பு சுவையோடு இருக்கும். ஒரு இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து பேசும்போது அவங்க சொன்னாங்க, பிள்ளைங்க வந்து அதில் உள்ள பழத்தையும் சாப்பிடும், அந்த சீடை மட்டும் நான் கலெக்ட் பண்ணி எடுத்து நாங்களே அதை ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணுவோம்.
கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். நிறைய பசங்க வந்து சாப்பிடுவாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த கொக்கோ சாகுபடி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில் தானே எப்படி?
கண்டிப்பாக வருமானம் தரக்கூடிய தொழில் தான்.
ம்.
இப்போ ஒருவேளை நான் இன்டர் கிராப் வைக்கவே இல்லைன்னு வைங்களேன், இந்த இந்த வருமானமே வராதில்ல.
உங்களுக்கு இந்த அந்த வருமானமே இல்லை. சரி, இப்போ நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, இப்போ உங்களை பார்த்து உங்கள் பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் இதை வந்து திருப்பி நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்திருக்காங்களா?
நான் ஒன்று ரெண்டு பேர்ட்ட ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு பிரச்சனை லேபர் தான் பிரச்சனை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சொந்தமாக வேலை செய்யாமல் ஆள் வச்சு பண்ணணும், அது கஷ்டம். இனி உள்ள காலத்தில் கஷ்டம்.
நம்மளே சேர்ந்து பண்ணால் மட்டும்தான் நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஆமாம்,
லேபருக்குன்னு அந்த கூலி கொடுத்து நமக்கு அதில் ஒரு பலனும் லாபமும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விலைகள் வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுனால நமக்கு வந்து லேபர் ஒரு தடவை அந்த லேபருக்குள்ள சம்பளத்தை கொடுத்துடலாம், அடுத்த தடவை கொடுக்கும்போது நமக்கு அந்த லோ ஆகும்போது அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும்.
ஒரு நான் முதல்ல விற்கும் போது நூறுரூவா தான் எனக்கு விலை, நூறுரூவா தான் எனக்கு கிடச்சி. இப்போ நான் லேபர்லாம் கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? ஆனால் இப்போ அது வந்து நானூறுரூவா இருக்குது. அது போன வருஷம் ஆயிரத்தி நூறுரூவா. அந்த விலை ஏற்றம் இறக்கம் வந்து ஒரு இதில் ஒரு ஒரு சேலஞ்சு. இனி ஒன்று நம்ம தேவைக்கு மழை கிடைக்குது இல்லை, குளோபல் வார்மிங், அது இப்படி தான் இருக்கும்.
ம்.
நம்ம அதோட வாழ பழகிக்கிடணும்.
இப்போ உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் தண்ணி பற்றாக்குறை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த மே மாதம் ஏப்ரல் மாதம்லாம் கொஞ்சம் தண்ணி நமக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் வந்து இதை எப்படி சமாளிக்கிறீங்க?
ரப்பர் மரத்துக்கு யாருமே தண்ணி விட மாட்டாங்க. எனக்கு ஏரியா வந்து குறிஞ்சி நிலை பகுதியில் உள்ளது. அங்கே எப்பவுமே நீங்கள் அந்த டிராட்டுன்னு ஒன்று அங்கே இருக்க வச்சு தண்ணி நாங்கள் பாய்க்கிறது ஒன்றுமே கிடையாது. அது இயற்கையிலே வருதுதான்.
இயற்கையிலே மழை அப்பப்போ பெய்துட்டு இருக்கும், தூறல் விழும், அதுல இருந்து தண்ணி வந்து வந்துட்டே இருக்கும்.
ம்
நீங்க தனியா இதுக்கு செப்பரேட்டா கொடுக்க வேண்டிய.
எந்த சப்ளை தண்ணி சப்ளையும் கிடையாது.
இப்போ வந்து கொக்கோ நீங்க சைடில் வைக்கும்போது உங்களுக்கு வந்து களை அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
களை இல்லாமல் போயிடுச்சு. முந்தி நிறைய களை வளர்ந்துருந்து கொக்கோ வளர்ந்த பிறகு கொக்கோக்கோ ஷேடும் சேர்ந்த பிறகு சுத்தமாக களை கிடையாது. அது ஒரு அட்வான்டேஜ். இதில் களை கிடையாது. இந்த கொக்கோ லீஃப் வந்து கிடைக்கிறனால உரம் ஆயிடுச்சு.
நீங்களும் அதை கொத்தி ஒன்றும் எடுத்து அந்த ரப்பர் பக்கத்தில் போட மாட்டீங்க.
ஒன்றுமே செய்ய மாட்டோம், ஒன்றுமே செய்ய மாட்டோம். அது தன்னாப்பிலே மக்கி அப்படியே மண்ணோட போகிறது தான்,
மண்ணோட போய் அதுவே தனியாக உரமாயிரும்.
உரம் ஆயிட்டே இருக்கும்.
இப்போ கொக்கோ இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ரப்பர் வளர்ச்சிக்கும் ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் எதுவுமே இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு இதுவரை ஒன்றுமே தெரியல. இனி இந்த கொக்கோ உடைக்கல தோடு, அந்த தோடையும் நாங்கள் வீசிட்டு தான் வருவேன்.
ஆ, அதுவும் அந்த ஒரு உரமாட்டம் அப்படியே மட்கிரும் மண்ணோட மண்ணா.
அதுவும் மண்ணுக்கு தான் போயிட்டு இருக்கு, போயிட்டே இருக்கும்.
உண்மையிலே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி.
இதுவரை கோகோ சாகுபடி அனுபவங்கள் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் நாகர்கோயில் டி பிராங்க்லின் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.